சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் வடலூர் வள்ளலார் இயற்றிய திருவருட்பாவிலிருந்து ஒரு தனிப்பாடல். தனித்தனி முக்கனி பிழிந்து வடித்தொன்றாய்க் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிகக் கலந்தே தனித்தனரும் தேன் பெய்து பசும்பாலும் தெங்கின் தனிப்பாலும் சேர்ந்தொரு திருப்பரும்பிடி விரவி இனித்த நறுநெய் அணைந்தே இனித்த நறுநெய் அலைந்தே இளம் சூட்டில் இறக்கி எடுத்து சுவை கட்டியினும் இனித்திடும் தெள்ளமுதே அளித்த அறம் திருப்பொதுவில் விளங்கு நடத்தரசே அடிமலர்க்கென் சொல்லனியாம் அலங்கல் அணிந்தருளே. மா பலா வாழை என்ற முக்கனிகளையும் தனித்தனியே சாறு பிழிந்து வடிகட்டி துகளை நீக்கி அவற்றை ஒன்றாக கலந்து அந்த கலவையில் சர்க்கரையும் கற்கண்டு பொடியும் நிறைய சேர்த்து அசுத்தமில்லாத நல்ல தேனை அதில் ஊற்றி பசும்பாலும் தேங்காய்ப்பாலும் சேர்த்து இடித்த பாசிப்பருப்பை போட்டு கிளறி இனிமையான நல்ல நெய்யையும் சேர்த்து கொதிக்க வைத்து இளஞ்சூட்டில் இறக்கி ஆறவிட்ட பின்னர் அதிலிருந்து ஒரு துண்டு எடுத்து வாயில் போட்டால் எப்படி இருக்கும்? அந்த சுவைக்கட்டியை விட அதிகம் இனிமையான தெள்ளமுது என் இறைவனாகிய நீ நிலையில்லாத பிறவி துயரம் அறுபடும் விதம் அம்பலத்தில் ஆடும் நடராஜனே, உன்னுடைய பாத கமலங்களை என் சொற்களால் அலங்கரிக்கின்றேன், ஏற்றருள் செய்.